ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் பாரம் சுமக்கும் கல். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள். மத்தேயு பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். தமிழ்நாட்டில் பல பகுதிகளில், குறிப்பாக கிராம பகுதிகளில், ஊர் எல்லைகளில் அல்லது மக்கள் பயணிக்கும் சாலைகளிலோ அல்லது வயல்களுக்கும் தோட்டங்களுக்கும் போகும் வழிகளில் இரண்டு கல் தூண்களுக்கு மேலே மேடை போன்ற அமைப்பை நாம் அநேகர் பார்த்திருப்போம். ஆனால் இப்போதுள்ள தலைமுறையினர் அநேகரிடம் அதை பற்றி கேட்டால் அது என்ன, எதற்காக வைக்கப்பட்டிருக்கின்றது என்று தெரியாது என்று கூறுவார்கள். அதுதான் சுமை தாங்கி கல் ஆகும். இந்த சுமை தாங்கி கல்லுக்கு பின்னால் ஒரு வரலாறு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதாவது அந்த காலத்தில் கர்ப்பிணியாய் இருக்கும் பெண் குழந்தையை பெற்றெடுப்பதற்கு முன்பாக வயிற்றில் குழந்தையோடு மரித்து போனால் இப்படிப்பட்ட சுமைதாங்கி என்று அழைக்கக்கூடிய கல் தூண்களை அவர்கள் நினைவாக வைப்பார்களாம். வாகனங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலம் அது. பெரும்பாலும் மக்கள் கால்நடையாகவே சுமைகளை சுமந்து சென்றார்கள். சுமைகளை தங்கள் தோள்களிலோ அல்லது தலைகளிலோ சுமந்து செல்வார்கள். பல மைல்கள் பல ஊர்களுக்கு கூட தங்கள் பொருட்களை வியாபாரம் செய்ய சுமந்தே சென்றார்கள். அதிலும் குறிப்பாக பெண்கள் தங்கள் வயல்வெளியிலிருந்து விறகு சுமைகளையோ ஆடு மாடுகளுக்கு வைக்கோல் அல்லது மற்ற தீவன சுமைகளையோ தலையின் மீதே சுமந்து வருவார்களாம். அப்படி வருபவர்கள் களைப்படைந்து சற்று நேரம் ஓய்வு எடுக்க இந்த சுமைதாங்கி கல்லை பயன்படுத்தி கொள்வார்கள். குறிப்பாக ஒரு சராசரி மனிதனின் உயரத்தில்தான் இந்த கல் இருப்பதால் யாருடைய உதவியும் இல்லாமல் சுமைகளை இறக்கி அதன் மீது வைத்துவிட்டு பிறகு மீண்டும் யாருடைய உதவியும் இல்லாமல் தலையில் வைத்துக்கொண்டு தங்கள் பயணத்தை தொடர்வார்கள். நம் தேவனாகிய கர்த்தரையும் நாம் ஒரு சுமைதாங்கி என அழைக்கலாம். ஆனால் அந்த சுமைதாங்கி கல்லுக்கும் நம் தேவனுக்கும் அதிக வித்தியாசம் உண்டு. அந்த கல் சற்று நேரம் மட்டும்தான் இளைப்பாற உதவுகின்றது. ஆனால் நம் தேவனோ நம்முடைய சுமைகளை நிரந்தரமாக சுமக்க வல்லவராவார். மத்தேயு பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசித்தபடி, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அழைக்கின்றார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். அது என்ன பாரமாக இருந்தாலும் அவர் இளைப்பாறுதல் தருவார். நம்முடைய பாரங்களை கல்வாரியில் சுமந்து தீர்த்து விட்டார். நாம் சுமக்க தேவையில்லை. எங்கள் சுமைதாங்கி உம்மை துதிக்கிறோம். நீர் எங்கள் பாவங்களையும் பாரங்களையும் சுமந்ததற்காய் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.